Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, உண்மையான வறுமை எது? சென்னையில் உள்ள நாகா அப்படின்ற ஒரு உணவகம், அதை ஒரு வயதான அம்மா நடத்திட்டு வந்தாங்க. அவங்களுக்கு பல கஷ்டங்கள் இருந்த போதிலும் தன்னால் முடிந்த அளவுக்கு யார் யாருக்கெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டே இருந்தாங்க. அதை தன்னோட வாடிக்கையாகவும் அவங்க வைத்து கொண்டிருந்தாங்க. பண கஷ்டம் காரணமாக உணவுக்கு பணம் செலுத்த முடியாத ஒரு தம்பதியர் அந்த டேபிள்ல அந்த ஹோட்டல்ல வந்து உட்கார்ந்தாங்க. விலை கம்மியான உணவுகளை பரிந்துரைக்கும்படி அவங்க அந்த அம்மா கிட்ட சொன்னாங்க. அந்த அம்மாவும் அவங்க சொன்னபடியே கொடுத்தாங்க. அவங்க சாப்பிட்டு முடித்ததும் அவங்க அவங்க கிட்ட ஒரு குறிப்பை, அதாவது பில்லை கொடுத்தாங்க. உங்களுக்காக எனது தனிப்பட்ட கணக்கில் இருந்து உங்கள் உணவு கட்டணத்தை நான் செலுத்தி விட்டேன். அதோட எனது சிறிய உதவியாக இந்த நூறு ரூபாயை நீங்க வைத்துக்கோங்க, வந்ததுக்கு நன்றி அப்படின்னு போட்டு அந்த அம்மா அதுல எழுதி கொடுத்திருந்தாங்க. இதை பார்த்த பக்கத்தில் இருந்த பத்திரிகையாளர் ஒருவருக்கு ஆச்சரியம். அந்த அம்மாவுக்கும் அது ஆச்சரியப்படுத்துது. ஏன்னா தனக்கு பணப்பிரச்சனைகள் இருந்த போதிலும் இந்த உதவியால அவள் மகிழ்ச்சியாக உணர்ந்தா. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக பணம் சேமித்து கடனை அடைத்து விட வேண்டும் அப்படின்றதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அந்த அம்மா. தன்னோட தேவையை விட மற்றவர்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கு அவளுடைய தோழி அவளை திட்டினா. உனக்கே இவ்வளோ பண கஷ்டம் இருக்கு, நீ எதுக்கு தேவையில்லாம உதவி செய்கிற அப்படின்ற மாதிரி அவ சொன்னதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, இல்ல என்னால முடிந்த அளவுக்கு என்ன உதவ முடியுமோ அதை மட்டும் தான் நான் செய்து கொண்டிருக்கேன். யாரோ ஒருத்தங்க இதனால பலன் அடையிறாங்கல்ல, அதுவே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. இதை அந்த பத்திரிகையாளர் பார்த்து கொண்டே இருந்தார். இதற்கிடையில அந்த தோழி இரண்டு நாள் கழித்து அந்த அம்மாவுக்கு போன் செய்து, நீ என்ன செய்த, சமூக வலைதளங்கள்ல உன்னோட செயலை பாராட்டி கொண்டே இருக்காங்க, நாகா உணவகம்ன்ற பேர்ல போட்டு ஏகப்பட்ட பேர் ஃபேஸ்புக்ல அந்த பதிவை ஷேர் செய்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மாவும் தன்னுடைய ஃபேஸ்புக் கணக்கை ஓபன் பண்ணி பார்த்தாங்க. அப்பதான் பார்த்தபோது அது வைரலானது தெரிய வந்தது. அந்த அம்மா தனது முகநூல் கணக்கை திறந்து பார்த்தபோது அவங்களுக்கு நிறைய தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் மற்றும் செய்தியாளர்கள்ட்ட நூற்றுக்கணக்கான குறுஞ்செய்திகள்லாம் வந்திருந்தது. அடுத்த சில நாள்ல அவர் ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில தோன்றி தன் மனசுக்கு பட்டதை அவங்க கூட பகிரவும் செஞ்சாங்க. நிறைய பத்திரிகையாளர்களும் நிறைய சமூக வலைதளங்கள்ல உள்ளவங்களும் அவங்கள நேரடியாக சென்று வாழ்த்து தெரிவித்ததோடு மட்டுமல்லாம அவங்களுடைய இன்டர்வியூ மட்டும் எடுத்ததும் இல்லாம அவங்க கடையையும் விளம்பரப்படுத்தவும் உதவி செஞ்சாங்க. இப்படி தம்பதியரின் உணவுக்காக அவங்க செலவழித்த அந்த நூறு ரூபா அவங்களோட வாழ்க்கையே மொத்தமாக மாற்றிவிட்டது.
உண்மையான தாராள உதவும் மனப்பான்மை என்பது உங்களுக்கு தேவையில்லாத ஒன்றை கொடுப்பது அல்ல. ஆனா உங்களுக்கு தேவையானதை உங்களை விட அதிகம் தேவைப்படும் ஒருவருக்கு கொடுப்பது தான். உண்மையான வறுமை அப்படிங்கிறது மனித நேயத்தின் வறுமை தான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க உதவி செய்து கொண்டே இருங்க. ஏதோ ஒரு ரூபத்துல யாரோ ஒருத்தர் அதோட பலனை எல்லாத்தையுமே எடுத்துட்டு உங்ககிட்ட ஒரு நாள் வருவாரு. அது நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மிக பெரியதாகவும் இருக்கும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் செய்யும் தர்மம் தான் நம்முடைய தலையை காக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.